நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தென்னை வியாபாரம் பண்ண போகிற இளம் தலைமுறையினருக்காக தான். நிறைய பேர் வந்து அதாவது கொப்பரை தொழில் பண்ண போகிறேன், தேங்காய் வியாபாரம் பண்ண போகிறேன், அதில் எத்தனை கிலோ வரும், ஒரு டன்னுனா எத்தனை காய் வரும்னு சொல்லி நிறையா கேள்வி கேட்குறாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி அதான் கேட்குறாங்க. அதை பற்றின விரிவான வீடியோ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகள், வியாபாரிகள் எல்லாருமே பயனடையட்டும். இப்போ வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ பொதுவாக வந்து தேங்காய் வந்து நாங்கள் போன தடவை சொல்லியிருந்தோம், தேங்காய் உற்பத்தி கொஞ்சம் வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாக வருது. பச்சை தேங்காய் வந்து என்ன காரணம்னா, இந்த 2018 கஜா புயலுக்கு அப்புறம் போட்ட தென்னம்பிள்ளையெல்லாம் ஓரளவு பாலை வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் வந்து ஓரளவு நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் விலை வந்து ஓரளவு அப்படியே ஸ்டடியாக இருக்குது. ரொம்ப ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை, அப்படியே போயிட்டுருக்கு. பச்சை தேங்காய்லாம் இன்றைக்கி வந்து ஒரு டன் வந்து குடுமி, அதாவது குடுமி காய்னா இந்த பஞ்சு வச்சு உரிக்கிறது வந்து ஒரு 62,000 ரூபாய்க்கும் போயிட்டுருக்கு. அதே மாதிரி மூளைக்காய் வந்து 64, 65ன்னு போயிட்டுருக்கு. கசங்கள் வந்து கொஞ்சம் விலை கூட போயிட்டுருக்கு. 2 மாத கசங்கள்லாம் அது 68, 63 போயிட்டுருக்கு. இப்போ இது ஆந்திராவுக்கு ஒரு லோடு வந்து நாங்கள் குடுமி காய் தான் உரித்து அனுப்பினோம். பிஸ்கட் கலர் கேட்டாங்க. அப்போ வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ரேட்டு நல்லா சூடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஸ்டடியாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் நல்லா இழுப்பு இல்லை. கொஞ்சம் என்ன காரணம்னா, அந்த பருவமழை பெய்ய போகுது, பருவமழை பெய்யலை, ஆனால் பெய்ய போகுதுங்கிற இதில் வந்து எல்லோரும் இந்த மூளை இது கொப்பரையை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் தேங்காய் வந்து ஒரு விறுவிறுப்பாக இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆள் டிமாண்ட் வேறு, தேங்காய் உரிக்கிறதுக்கும் ஆள் பற்றாக்குறையாக இருக்குது. எல்லாம் வெளியில் போயிட்டதாக சொல்கிறாங்க. வெளியில் கோயம்புத்தூர், திருப்பூர் அங்கேயும் போயிட்டாங்க, மலேசியா அந்த மாதிரி. அந்த தேங்காய் கம்மியாக இருக்கிறப்ப போனதுனால இப்போ வந்து ஆள்லாம் மறுபடியும் வந்து குரூப்பு சேர்த்து ஒன்று சேர்ந்து வந்துட்டாங்கன்னா அப்புறம் ஆள் பற்றாக்குறை நீங்கிடும்னு நினைக்கிறோம். இப்போ வந்து கொப்பரை தொழில் பண்ணுறவங்க வந்து தாராளமாக நீங்கள் பண்ணலாம். கொப்பரையில் வந்து எத்தனை தேங்காய்க்கு எத்தனை கிலோ வரும் அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க நிறைய பேர். நம்ம எங்கள் தேங்காயை பொறுத்த வரைக்கும் எங்கள் டெல்டா மாவட்டத்தில் வந்து ஓரளவு நல்லா பருப்பு குணம் நல்லா இருக்கும். 100 தேங்காய்னா குறைந்தபட்சம் 14, 15 கிலோ கண்டிப்பாக வந்துடும். இதில் வந்து கொஞ்சம் மாறுதலுக்கு உட்பட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது சிலது கொஞ்சம் தண்ணி கிண்ணி பற்றாக்குறையினால கொஞ்சம் இது பண்ணுச்சுன்னா அது கொஞ்சம் எடை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி 100 நாங்கள் வந்து இது கேரண்டியாக சொல்கிறோம். எங்கள்கிட்டருந்து வாங்கிட்டு போனவங்களையும் கேட்டாச்சு. இது 100 தேங்காய்க்கு 15 கிலோ அப்படின்னா ஒரு டன்னுக்கு ஆவரேஜாக வந்து ஒரு 2100, 2200 தேங்காய் தான் வரும்.
வெயிட்டு உங்களுக்கு ஒரு டன்னுக்கு 2000 தேங்காயும் வரும். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தே கணக்கு பண்ணிக்கலாம். 2200 தேங்காய் அப்படின்னா ஒரு 330 கிலோ 340 கிலோ வரும். இன்றைக்கி வந்து நம்பர் 1 வந்து 242 ரூபா கொப்பரை விலை போட்டாலும் ஒரு 240 ரூபான்னு வந்து ஒரு இப்போ அதாவது 2200 ஒரு டன்னு தேங்காய்க்கு 330 கிலோ வரும்னு சொல்லியிருக்கோம். 230 250 கிலோவுக்கு வந்து ஒரு 240 ரூபா போட்டோம்னா கிட்டத்தட்ட 60,000 ரூபா வருது. இதை வந்து நீங்கள் உடனே 240 விற்கல, எங்கள் ஊரில் 220 210னாலும் அந்த கணக்கை நீங்கள் போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து நான் சொல்கிறது தான். அடுத்தது ஒரு 80 கிலோ ரெண்டாவது குவாலிட்டின்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு 210 ரூபா வச்சுக்கோங்க, அது ஒரு 16,800 ரூபா வருது. டோட்டலாக 76,800 ரூபா வருது. இது சற்று கூடலாம் குறையலாம். உடனே இது எங்கள் ஊரில் அந்த விலை விற்கிது இந்த விலை விற்கிதுன்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவங்கவுங்க அன்றைக்கி அன்றைக்கி மார்க்கெட்டு ஏறுது இறங்குது அதை பற்றி நமக்கு தெரியாது. இன்றைக்கி விற்கிற விலைக்கு தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் அதாவது 7 டன்னு தேங்காய் வாங்கிட்டு போய் நம்மள்ட்ட வாங்கிட்டு போனவங்க கொப்பரையில் பண்ணி கொட்டாங்கச்சி எவ்வளோ வரும்னு சொல்லி கேட்கும்போது அவங்க 7 டன்னுக்கு வந்து ஒரு டன்னு கொட்டாங்கச்சி வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு டன்னுக்கு கிட்டத்தட்ட ஒரு 140 கிலோ கொட்டாங்கச்சி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தேங்காய் எடுத்துகிட்டு அந்த கொட்டாங்கச்சி அது வந்து கிட்டத்தட்ட இப்போ 28 ரூபா 29 ரூபா போயிட்டுருக்கு. 30 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 28 ரூபா வச்சுக்கிட்டா கூட இன்றைக்கி ஒரு 140 கிலோ வந்து 3920 ரூபா. அந்த 76,800 ப்ளஸ் 3920 ரூபான்னா 80,720 ரூபா. ஒரு டன் மூளைக்காய் இன்றைக்கி ரேட் வந்து 65,000 ரூபா அதிகபட்சம், 64 65 போயிட்டுருக்கு. டிரான்ஸ்போர்ட்டு ஒரு டன்னுக்கு 1500 ரூபா வச்சுக்கோங்க. அந்த நம்ம லாரிக்கு வந்து இந்த இது ஈஓ வாங்குறது அது ஒரு அது அது மற்றபடி டோல்கேட்டு, டீசலு, வண்டி வாடகை எல்லாமே ஒரு டன்னுக்கு 1500 ரூபா நம்ம சேர்த்துக்கிட்டோம்னாலும், அப்புறம் வந்து ஒரு டன்னுக்கு எக்ஸ்ட்ரா ஏற்றுறது, கை பார்க்குறது இதெல்லாம் வந்து ஒரு 500 ரூபா வச்சுக்கோங்க. படுதா போடுறது வரைக்கும் எல்லாம் சேர்த்தோம்னா ஒரு டன்னுக்கு அதிகபட்சம் 67,000 ரூபா வரும். இதில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன கணக்கு வந்து ஒரு 80,720 ரூபா வருது. அதை கழிச்சோம்னா ஒரு 13,720 ரூபா வருது. 13,000ன்னே வச்சுக்கோங்க. இல்லை இன்னமும் இந்த கொப்பரை ரேட்லாம் கம்மியாக போட்டிங்கன்னா கூட நீங்கள் ஒரு 11,000 வச்சுக்கோங்க, இல்லை 10,000 ரூபா கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. கொப்பரை ரேட் நான் வந்து 240 ரூபா சொன்னால் அதை நீங்கள் 200 ரூபா வச்சுக்கிட்டிங்கன்னா கூட நான் சொல்கிற கணக்குக்கு வந்துடும். 10,000 ரூபா வச்சுக்கிட்டா கூட இன்றைக்கி ஒரு டன்னுக்கு வந்து நீங்கள் எல்லா செலவும் போக நமக்கு 10,000 ரூபா கன்ஃபார்ம் பண்ணிக்கும். அதாவது 13,720 ரூபா என் கணக்குப்படி வருது. அதில் வந்து நம்ம சற்று கூடலாம் குறையலாம் சேதம் வரும், இதெல்லாம் கணக்கு பண்ணி போட்டோம்னா 10,000 ரூபா வரும் ஒரு டன்னுக்கு. அதனால தான் நாங்கள் நீங்கள் வந்து ஒரு 10 டன்னு நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா, இப்போ இந்த லாரியில் ஏற்றுறது வந்து கரெக்டாக 11 டன்னு, 11 டன்னு தேங்காய் கிட்டத்தட்ட ஒரு 20-22,000 காய் உரிச்சது. இது வந்து ஆந்திரா திருப்பதிக்கு போகிற காய். இது குடுமி காய், பிஸ்கட் கலர் வேணும்னு சொன்னாங்க. அதனால் ஒரு வாரம் போட்டு திருப்பதிக்கு போகிறதுனால பக்காவாக கை பார்த்து கோயிலுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்கிறதுக்காண்டி சூப்பராக ரெடி பண்ணி அனுப்பணும். அது ஒரு வாரம் பிஸ்கட் தான் வேணும்னு சொன்னாங்க. அதனால் ஒரு வாரம் போட்டு பிஸ்கட் கலர் இது. பச்சையும் கிடையாது, பியூர் பச்சை கிடையாது, அதே நேரத்தில் கசங்களும் கிடையாது. இடைப்பட்டது தான் பிஸ்கட்டுங்கிறது. அந்த மாதிரி பண்ணி திருப்பதி போகுது இது. அந்த மாதிரி கொப்பரை நீங்கள் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சூப்பராக பண்ணலாம். நல்ல லாபம் தர இதுதான். இந்த கணக்கில் வந்து கொஞ்சம் கூடலாம் குறையலாம். 10 டன்னு நீங்கள் வாங்கிட்டு போய் உடச்செல்லாம் பண்ணிங்கன்னா எல்லா செலவும் போக நீங்கள் கன்ஃபார்மாக ஒரு 1 லட்ச ரூபா மிச்சம் பண்ணலாம். இந்த மாதிரி இதுதான் கணக்கு. இதை வந்து நல்லா மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கங்க. மறுபடியும் இதுதான் கணக்கு. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதில் வந்து மானம் நல்லா ஒத்துழைக்கணும், மழையில் மாட்டக்கூடாது. சல்ஃபரு அன்சல்ஃபர் அதுக்கும் ஒரு ரேட் இருக்குது. நீங்கள் சல்ஃபர் வச்சிங்கன்னா அதுக்கு ஒரு விலை, சல்ஃபர் இல்லைன்னா ஒரு விலை. அந்த மாதிரி பார்த்து பண்ணுங்கள். தேங்காய் தொழிலில் வந்து ஒன்றும் நஷ்டத்துக்கு வேலையே கிடையாது. இந்த மாதிரி பண்ணி அதிக லாபம் பெற வேண்டிக்கிறோம். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். தேங்காய் வந்து பச்சை தேங்காய் வந்து ஏதாச்சும் குறைச்ச விலைக்கு உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. தேங்காய் வேணால் நாங்கள் எங்கள் ஊர் பக்கத்து பக்கத்து ஊரில் இருந்துச்சுன்னா நாங்களே வந்து நேரடியாக கொள்முதல் பண்ணிக்கிறோம். பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மற்றவர்களும் பயனுள்ள மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தோல் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.